இந்த பொருட்களை மட்டும் மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்க விடாதீர்கள். ஏன் தெரியுமா? தப்பித்தவரி கூட சில பொருட்களை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் நமக்கு கஷ்டகாலம் தொடங்கும். பண கஷ்டம், எதிர்மறையான விஷயங்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் போன்றவை உண்டாகும். மற்றவர்களிடமிருந்து துணியை கடனாக வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அடுத்தவர்கள் பயன்படுத்திய உடைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தினால் அவர்களுக்கு இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சக்திகள் நமக்கும் வந்துவிடும். தங்க நகையை மற்றவர்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்தக்கூடாது. தங்க நகைகள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் அதை கடன் வாங்கி அணியும் போது நிதி தொடர்பான கஷ்டங்கள் வரக்கூடும். வாட்சை கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. வாட்சை கடன் வாங்கி பயன்படுத்தினால் பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் ஏற்படுவதோடு கெட்ட நேரமும் தொடங்கும். பேனாவை மற்றவர்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்தக்கூடாது. பேனாவை முக்கியமான தருணங்களில் கடன் வாங்கக்கூடாது. முக்கியமாக பத்திரம் கையெழுத்திட போகும் நேரங்களில் பேனாவை கடன் வாங்கினால் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. காலணிகளை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கி பயன்படுத்தக்கூடாது. காலணி சனீஸ்வரனின் அம்சமாகும். அதை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது சனீஸ்வரரின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். உப்பினை மற்றவர்களிடமிருந்து பெறவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் இதனை மற்றவர்களிடம் இருந்து பெறக்கூடாது. அதேபோல் அடுத்தவர்கள் பயன்படுத்திய பர்ஸை நாம் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. பர்ஸ் ஒருவரின் அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையதால் இதனால் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. எனவே முடிந்தவரை இது போன்ற பொருட்களை அடுத்தவர்களிடமிருந்து கடனாக பெறுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள்.